Hello everyone, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் எனக்கு வந்து க்ரோசரி என்னென்னலாம் இஷ்யூ பண்ணுறாங்க நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை தான் இப்போ காட்ட போகிறேன். எனக்கு இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்மியில் மந்த்லி எனக்கு இஷ்யூ பண்ணக்கூடிய பொருள் தான். அது என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டா பேக்கெட். ஆட்டா பேக்கெட் வந்துட்டு இது வந்து ஒரு பத்து கிலோ பேக்கெட்டு. நம்ம அரிசி வாங்கினோம் அப்படின்னா இது ரெண்டு ஒரு பேக்கெட் ப்ளஸ் அரிசி பேலன்ஸ் மொத்தம் முப்பது கிலோ கணக்கு வரும். நம்ம பத்து கிலோ ஆட்டா வாங்கிக்கலாம், இருபது கிலோ அரிசி வாங்கிக்கலாம். நம்மளுடைய ஃபேமிலி நீடு இருக்கும் இல்லைங்களா. இப்போ நார்த் இந்தியன்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக சப்பாத்தி தான் சாப்பிடுவாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசி வேண்டான்னு சொல்லிட்டு ஆட்டா பேக்கெட் வாங்கிக்கிடுவாங்க. நம்ம நார்த் இந்தியன்ஸ் ஸ்டைல் இல்லை, நாங்கள் வந்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அரிசி வந்து அதிகமாக வாங்கிக்கிறோம். என்ன ஒரு மைனஸ் பார்த்தோன்னா அரிசி வந்து பச்சரிசியாக தருவாங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி வடிச்சோம் செஞ்சோன்னா ரொம்ப குலைவாலாம் வராது, ஓரளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். நான் அப்படின்ட்டு இருக்கிறப்போ ஒரு சில டைம் நான் ஃபுல்லாகவே ஆட்டா பாக்கெட் வாங்கிடுவேன். இந்த ஆட்டா வந்து அமர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு ஆட்டா தான். நம்மளுடைய ஆசீர்வாத் ஆட்டா மாதிரி தான் இருக்கும். நல்லா டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சட்ட சிக்கல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஸ்கேனர் இருக்கும். நம்ம எந்த யூனிட்ல இருந்து நம்மளுக்கு இது கிடைச்சிருக்குது, ப்ரைமரி பேக் ஃபார் டிஃபென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இந்த மாதிரிலாம் இருக்கிறனால இதில் இருக்க எந்த பொருளையும் நம்ம வந்து யாருக்கும் ஃப்ரீயாகவோ சேல் மைண்டடாக எதுவுமே நம்ம பண்ண முடியாது. நம்ம பர்பஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதனால தான் இந்த மாதிரி கோடெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஆட்டா பாக்கெட் மா மாதத்துக்கு முப்பது கிலோ வந்து கொடுத்துருவாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். பருப்பு வகைகளில் என்னென்ன மாதிரி பருப்பு வகைகளில் என்ன மாதிரியான பருப்பெல்லாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து, இந்த பச்சை பாசிப்பயிறு, பச்சை பாசிப்பயிரில் இந்த மாதிரி உடைச்சது வரும், இங்கே முழு பாசிப்பருப்பு வராது. அப்புறம் இதுலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சிறுபருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் வரும். இது வந்து நான் தீர்த்துட்டேன். இது வந்து என்னன்னா மைசூர் பருப்பு, முசூர் தால்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். துவரம் பருப்பு மாதிரியே தான் இதுவுமே வந்துட்டு இது எல்லாமே நியர் ஒரு டூ கேஜி இருக்கும், one K G to two K G இருக்கும், கொடுத்துருவாங்க. அப்புறம் இந்த மாதிரியான ஒரு பருப்பு கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதம் கொடுக்கல, நான் சாம்பிள் காட்டுறதுக்காக நான் அதை இது பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பருப்பு இதை வந்து ரிமூவ் பண்ணாதான் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும், அந்த தோலை இது பண்ணோம்னா. ஆனால் இது தோலோடையே கொஞ்சம் ஒரு ஃப ஒரு twenty minutes to thirty minutes ஊற வச்சுட்டு ஒரு ஏழு விசில்லேருந்து எட்டு விசில் நல்லா குலைவா வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமும் கூட. நம்ம ஊர் சைடு இதெல்லாம் எனக்கு கிடைக்குதா அப்படின்னு கூட தெரியல. நம்ம ஊர் சைடு துவரம் பருப்பு கிடைக்கும், அப்புறம் இந்த மொச்சப்பயிறு இந்த மாதிரி வகைகள் தான் கிடைக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி பருப்பு எனக்கு கிடைக்குதா அப்படின்னு தெரியல. இங்கே வந்து அதிகமாக துவரம் பருப்பு வந்து ஒரு ஒரு கிலோ பேக்கெட் கொடுத்துருவாங்க. துவரம் பருப்பு ஒரு கிலோ, அதே மாதிரி இந்த மாதிரி உளுந்தம் பருப்பு ஒரு கிலோ, ப்ளஸ் அதே மாதிரி சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தால் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரியான சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு நான் இருந்த யூனிட்லலாம் இந்த மாதிரி எனக்கு பேக் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஊர் ரேஷன் கடைக்கெல்லாம் போகையில எப்படி சின்ன சின்ன பையெல்லாம் எடுத்துகிட்டு போவோம், அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் இப்போ இந்த மாதிரி அழகாக ஒரு பேக் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. இதனால நிறைய வேஸ்ட் ஆகாது. நம்ம யூஸுக்கு மட்டும் எடுத்து நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டெல்லாம் முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு ஒரு ஓரோரமாக கட்டியிருப்போம். இப்போல்லாம் இந்த மாதிரி அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்கனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட சேர்த்து நம்ம ராஜ்மாவும் கொடுப்பாங்க ஒரு கிலோ பாக்கெட்டு. ராஜ்மா, அதாவது ரொம்ப ப சாம்பார் பருப்பு வந்து முக்கியமாக கொடுத்துருவாங்க. அதோட சேர்த்து இந்த மாதிரி ரெண்டு பருப்பு வகைகள் ஏதாவது இருக்கும். ஒன்று உளுந்தம்பருப்பு ப்ளஸ் இந்த மாதிரி இருக்கும். உளுந்தம்பருப்போட சேர்த்து ராஜ்மா இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு மந்த்லி வெளியில் பருப்பு வகைகள் வாங்கக்கூடிய தேவையே இருக்காது. எனக்கெல்லாம் போன மாதம் வாங்கின பேக்கெட்ஸே நிறைய மிச்சம் விழுகும். துவரம் பருப்பு இது எல்லாமே. இதெல்லாம் போன மாதம் வாங்கின துவரம் பருப்பு தான் அப்படியே வச்சிருக்கிறேன். சரி சம நம்மளுக்கு தேவை போய் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துட்றதுனால எனக்கு எந்த ஒரு பருப்புகளுமே வேஸ்ட் ஆகாது. பருப்பு வகைகள் இவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எவ்ரி மந்த் வந்து ஒரு சால்ட் பாக்கெட் கொடுத்துருவாங்க. தூளுப்பு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா மாசத்துக்கு இதெல்லாம் தேவை தான் இல்லைங்களா, தூளுப்பு வந்து கொடுத்துருவாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அவங்க ஒரு ஹெல்த் வைஸ் சாப்பிட்றதுக்கு கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. இது எத்தனை கேஜி தெரியலையே, எத்தனை கேஜின்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பா கொடுத்துருவாங்க. இதுவுமே ஃபார் டிஃபென்சின்னு எங்கே ஒரு இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே நம்ம வெளியில் சேல் பண்ண முடியாது. நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்துக்கலாம். நம்ம வந்து காலையில் வந்து ஸ்நாக் பால் கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக் இல்லைங்களா. ஆர்மியை பொறுத்த வரைக்கும் மு முழுமையாக வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து கிடைக்கணும், நல்ல ஒரு ஆரோக்கியம் வந்து இராணுவ வீரர்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ எவ்வளோ சத்துள்ள பொருட்களாக தான் கொடுப்பாங்க. அடுத்து நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது குடிக்கிறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சாக்கோ மெல்ட் கொடுத்துருவாங்க. ச மெல்டோவிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாலில் கலந்து குடிக்கிறதுக்கு. ரெண்டாவது ஒரு சில மாதம் வந்து நம்மளுக்கு காஃபி பொடி தருவாங்க, இல்லாட்டி ஒரு சில மாதம் நம்மளுக்கு டீ தூள் தருவாங்க. இரநூறு கிராம் இருக்கும். டீ தூளும் அதே தான் நியர் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராமும் அரை கிலோ பேக்கெட்டோ கொடுத்துருவாங்க. நான் இந்த டீ தூள் வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப கசப்பாக இருக்க மாதிரிக்கு இருக்குது. ஆனால் பிராண்ட் வந்து ரொம்ப செக் பண்ணி தான் வரும். எதுவுமே லோக்கல் பிராண்ட் ஆர்மியை பொறுத்த வரைக்கும் வரவே வராது. இந்த காஃபி கொடுப்பாங்க, ரொம்ப கொஞ்சம் கசப்பாக இருக்குன்றனால இங்கே வந்து நான் காஃபி குடிக்கிறதையே விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு டீ தான் குடிக்கிறது.
இதுக்கப்புறம் சீனி கொடுத்துருவாங்க. சீனி இது எவ்வளோ கேஜி இருக்கும், ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல மெஷர்மெண்ட்டு. சீனி வந்து கொடுத்துருவாங்க. இதோட இதை இது எல்லாமே போக மாதத்துக்கு ரெண்டு ரெண்டரை லிட்டர் வந்து ஆயில் கொடுத்துருவாங்க. இந்த ஆயில் வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில் தான். சம்டைம்ஸ் வந்து நம்ம ஒன்று ஊரில் காசு போட்டு வாங்குவோமே, அது என்னது ரீ இது ஃபார்ச்சூன், அந்த ஆயிலுமே ஒரு சில சமயங்கள் வந்து ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு எண்ணெய் வாங்க வேண்டிய தேவையில்லை, பருப்பு வாங்க தேவையில்லை. அரிசியுமே பச்சரிசி கொடுப்பாங்க. நம்ம ஊர் அளவுக்கு பச்சரிசியாக இருக்காது. நம்ம யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு, அதாவது கொதி ரெண்டு கொதிலே வெந்துற மாதிரிக்கே இருக்கும். ஆனால் நல்லா தான் இருக்கும். நான் அந்த அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். இந்த டைம் வந்து நாங்கள் லீவுக்கு போயிட்டு வந்ததுனால எங்களுக்கு க்ரோசரிஸ் எல்லாமே கம்மியாக கொடுத்தாங்க. அதனால அரிசி வேணாம், எனக்கு ஆட்டா பாக்கெட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட்டா பாக்கெட் வாங்கிட்டேன். ஸோ இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நம்மளுக்கு கொடுக்கும் போது நம்ம எதுக்குங்க வெளியில் வாங்க போகிறோம்? நான் வெளியில் வாங்கக்கூடிய பொருள் அதான் நான் சொல்கிறீங்களா, சில டைம்ஸ் சிக்கன் மசாலா கொடுத்துருவாங்க. அதுவும் இந்த கேட்ச் இருக்கும்ல, அதுவுமே ரொம்ப ரிச் பிராண்டு தான். அந்த கேட்சில் வந்து சிக்கன் மசாலா, சென்னா மசாலா, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா, எந்த மசாலா அவைலபிளாக இருக்கோ கொடுத்துருவாங்க. சம்டைம்ஸ் வந்துட்டு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் இதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த இது பொறுத்து டிமாண்ட் வந்து ஒரு சில நேரம் அதிகமாக வரும், ஒரு சில நேரம் கம்மியாக வரும். ஆனால் இது எல்லாமே வந்து கண்டிப்பான முறையில் கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற மசாலா ஐட்டம்ஸ் வந்து எப்போயாவது ரெண்டு மாதத்துக்கு ஒன்ஸு, மூணு மாதத்துக்கு ஒன்ஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இவ்வளோ பொருள் வந்து எனக்கு வந்து ஆர்மிலேருந்து எனக்கு, அதாவது என் ஹஸ்பண்ட்க்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்கள் இருக்கிறதுனால நாங்கள் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். ரொம்பவே ஆரோக்கியமான பொருள். இவ்வளோ தான் ஆர்மியில் இஷ்யூ பண்ணுறாங்க. இதை இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங்.